திருச்சிற்றம்பலம். 63 நாயன்மார்களின் பெயரும் வரலாறும். தில்லைவாழ் அண்ணன் தில்லையின் நடராஜ பெருமானுக்கு வழிபாடு புரியும் மன்னர்கள். நீலகண்டர் சிவன் அடையக்க திருவாரூர் புரிந்தவர். ஏற்பயிர் இல்லை என்னடி அடியும் அளித்தவர். தன் மனைவி இன்று புகழ் பெற்றவர். இளையான குடிமான நாயனார் நல்லிரும் அடையக்க முன் படித்தவர். மெய்ப்பொருள் நாயனார் அடிய திருவிட்டு மெய்ப்பொருளாக கொண்டவர். விரும்பின தேவாச்சார மண்டபத்தில் வீற்றிருந்த சிவன் அடையில் வணங்காமையில் சுந்தர பயிட்டார். அமர்நீதி நாயனார் அடியாருக்கு போர்மையும் கோபம் வழங்கியவர். எரிப்பட்ட நாயனார் கையில் இருந்த மழு வைத்தால் சிவன் அடையும் பகைவரை கொண்டு சைவத்தை அழைத்தவர். ஏனாதி நாயனார் திருநீத்தின் புலவி கண்டு அடி சொல்லி கொள்ளாமல் தாமே இருந்தவர். கண்ணப்ப நாயனார் சிவபெருமான் தம் கண்களை கொடுத்தவர். குங்குளிக்கிற நாயனார் நாளும் குங்குளி தூபம் வைத்தவர். மானக்கஞ்சார நாயனார் தம் மகளை நீண்ட கூந்தல் சிவன் அழகளித்தவர். அறிவாத்த நாயனார் பூஜை பொருட்கள் கீழே சிந்ததால் தாம் ஊட்டியை தாமே இருக்க முயன்றவர். ஆனாய நாயனார் பஞ்சாட்சர மன்றத்தை வேங்குழலால் இசைத்து முட்டி பெற்றவர். மூர்த்தி நாயனார் சன்னக்கட்டி முட்டம் பொழுது முட்டான போது தம்முடன் இரண்டு காப்பீடம் முயன்றவர். முருகன் நாயனார் மலர் மாலை தொடுத்து இறைவன் வழிபட்டவர். உருத்திர பசுபதி நாயனார் நாலு உருத்திர மன்றத்தை ஓடி முட்டியிருந்தவர். நாளை போவான் நாயனார் பறை குளித்து தோன்றியவர். தில்லை புகுந்த வேடரை முட்டியிருந்தவர். திரு குடுப்ப தொண்டு நாயனார் அடி நாடு அழுக்கு நிற்கியவர். சண்டேஸ்வர நாயனார் சிவ பூஜைக்குரிய பால் கொடுத்து உடைத்த தன்னன்களை வெட்டியவர். திரு நாவுக்கரச பெருமான் சைவமும் தமிழும் திரு தேவாரம் பாடியவர். குலச்சிறை நாயனார் பானை மண்ணே முதலமைச்சராக இருந்து சைவத்தை காட்டவர். பெருமணி குரும நாயனார் சுந்தர வழிபட்டு முட்டியிருந்தவர். காரைக்கால் அம்மையார் இறைவன் மாய மகனை பெற்றவர். அப்பூரடிகளார் திரு நாவுக்கரசர் திருப்பெயரை ஓடி முட்டியிருந்தவர். திரு நீலநக்க நாயனார் திரு ஞானச திருமண தரிசித்து முட்டியிருந்தவர். நமிநந்தியடிகளார் சாமானவர்கள் எண்ணெய் தர மரத்தர குளத்து நிலையை கொண்டு விளக்கேற்றியவர். திரு ஞானபாலை உண்டவர். சைவமும் தமிழும் திரு தேவாரம் பாடியவர். ஏற்கும் கலிக்காம நாயனார் சுந்தர சிவவழி தூடம்பில சுந்தர பயிரா திருமூல திரு மந்திரம் பாடிய சித்தர். தண்டியடிகள் திருவாரூர் குலத்தை சுத்தம் செய்தவர். மூர்க்கு நாயனார் சூழாடி என்ற பொருட்கள் சிவன் அகழித்தவர். சோமசுமார நாயனார் சிவவேள்வி புரிந்து சுந்தர வழிபட்டு முட்டியிருந்தவர். சாக்கிய நாயனார் நாளொரும் கற்களை மலராக நினைத்து சிவகிரி மலையறிந்து முட்டியிருந்தவர். சிறப்புலி நாயனார் பஞ்சாட்சர மன்றத்தை விட்டு சிவவேள்வி புரிந்து சிவபெருமான் சத்தம் செய்தவர். சிறுத்தொண்டர் நாயனார் இல்லை என்ன பிள்ளைகளை சமைத்து இருந்து வழிபட்டவர். கழி தருவான் நாயனார் உழவன் பூசி சலவை தொழிலாளை கண்டு சிவபெருமான் நினைவுற்றதாக வணங்கியவர். கனகாட நாயனார் திரு ஞானசாமி வழிபட்டு முட்டியிருந்தவர். கூற்றுவ நாயனார் நடராஜ பெருமான் திருவடி மணிமுடியாக சூட்டியவர். பொய்யமை இல்லாத புலவர்கள் கடைசி காலத்தில் 41 புலவர்கள். புகழ்ச்சோழ நாயனார் தாம் வெட்டிய பகிர்சின் தலை ஒன்று ஜடாமுடி தடுத்தபடி கண்டு மனம் வந்து தீப்புகுனவர். நரசிங்க முனிய நாயனார் போலி சிவனடியாரிடம் அன்பு காட்டியவர். அடிபட்ட நாயனார் தம் மலையில் வீசும் முதல் மீனை சிவபெருமான் தர்ப்பணம் செய்தவர். கலிக்கம்ப நாயனார் தம் வீட்டின் பணியாளரையும் வழிபட்டவர். கலி நாயனார் விறகு மண்ணும் இல்லாத காரணத்தால் மணிமுடி அடக்க முயன்றவர். சட்டி நாயனார் சிவனடியாரின் இகழ நாக்கை கட்டியால் அடைந்தவர். ஐயர்கள் காடுக்கும் நாயனார் ஆட்சியை தொடர்ந்து சிவத்தலை வழிபட்டு முட்டியறிந்தவர். கணபுலத்தை விற்று வழக்கேற்றவர். காடி கோவில் நூலையிட்டு தமிழ் வழிபாடு புரிந்தவர். இந்து நடுமான நாயனார் சமண சமயத்தில் என்ன ஞான சைவ சமயம் கண்டவர். வாய நாயனார் மனதுள்ள சிவபெருமான் கோவில் கட்டி வழிபாடு புரிந்தவர். முனியடுவா நாயனார் பகைசரை வென்று திரட்டிய பொருட்கள் சிவனுக்கு அளித்தவர். கரிசிங்க நாயனார் பூமண்டபத்தில் பூமுகனால் அம்மையாடு மூக்கி அறுத்தவர். இடங்கழி நாயனார் தம் செல்வத்தையும் சிவன் அடைகள் கொள்ளை கொள்ள விட்டு குறுநில மன்னர். சரத்துணை நாயனார் கரிசிங்கனின் மனைவி பூமண்டபத்தில் பூமுகனால் அம்மையாடு மூக்கி அறுத்தவர். புகத்துணை நாயனார் சிவபெருமானோட பொற்காசு பெற்றவர். கோட்புலி நாயனார் சிவபெருமான் படிப்பிற்காக சேமித்து வைத்த சுத்தத்தார்கள் ஒன்றால் சுத்தத்தார்களை கொண்டு நேர்மை நிலை நாட்டியவர். பட்டார பணிவர்கள் திருவாரூர் பெருமானை வழிபட்டு தொகையடியார்கள். பரமனை பாடுவார், சிவபெருமானை பொருளாக பாடுவார்கள். சித்தத்தை சிவன் பால வைத்தார். சிவயோக நிலையில் சித்தத்தை வைத்து முட்டி எறிந்தவர். திருவாரூர் பெண்ணார்கள் கையாய்த்தல் சிவகங்களே அவர்கள். முப்பது திருவிட தீண்டுவார்கள். மூன்று காலங்களிலும் இறைவனை அர்ச்சிப்பார்கள். முழுநீர் பூசி முனிவர்கள். உதரமும் திருநீர் பூசி முனிவர்கள். அப்பால் மடி சார்ந்தார். முத்தமிழ் நாடு அப்பால் உள்ள சிவ அடியார்கள். பூசலா நாயனார் மன்னதுள்ள சிவபெருமான் கோயில் கட்டி வழிபாடு புரிந்தவர். மங்கையர்க்கரசியார் நிந்திசி நடுமாறன் மனைவி திரு ஞானசாமி மதுரைக்கு அழ வைத்து தம் கண்ண சைவராக்கியவர். நேச நாயனார் அடியாருக்கு போரும் கோரம் வழங்கியவர். கோச்செங்கட் சோழ நாயனார் மடியில் பணிகள் செய்தவர். திரு நீலகண்ட பாண நாயனார் திரு ஞானசாமி பாடல்களை யாழில் அமைத்து பாடியவர். சடை நாயனார் சுந்தரின் தந்தையாவார். இசைஞானி சுந்தரின் அன்னையாவார். சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமான் தோழன் தேவாரம் பாடி சென்னவர் வளர்த்தவர். திருச்சிற்றம்பலம்.